ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 3 ஃபேஸ். போன வீடியோவில் நம்ம சிங்கிள் ஃபேஸ் பற்றி பார்த்துருந்தோம். அடுத்ததாக ஒரு வீடியோவில் நம்ம எர்த்திங் பற்றியும் பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு 3 ஃபேஸ் பற்றி சொல்கிறதா சொல்லியிருந்தேன். ஸோ இந்த 3 ஃபேஸ்னால் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி பார்ப்போம். நாம் இபிலேருந்து ஒரு ஃபேஸ் ஒரு நியூட்ரல் வாங்குறதா நான் உங்களுக்கு சிங்கிள் ஃபேஸ் வீடியோவில் சொல்லியிருந்தேன். வீட்டுக்கு சிங்கிள் ஃபேஸ் சப்ளையாக இருந்தால் ஒரு ஃபேஸ் ஒரு நியூட்ரல் வாங்குவோம். இதே நம்ம 3 ஃபேஸ் சப்ளை வாங்குறதா இருந்தால் 3 ஃபேஸ் ஒரு நியூட்ரல் வாங்குவோம். ரெட்டு, எல்லோ, ப்ளூ அப்படின்னு மூணு கலரை யூஸ் பண்ணி 3 ஃபேஸையும் குறிப்பாங்க. நியூட்ரலுக்கு வந்து பிளாக் கலர் யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் யூனிவர்சல் கலர் கோடு. நீங்கள் உலகத்தில் எங்கே போனாலும் சரி உங்களுக்கு 3 ஃபேஸு ஒரு நியூட்ரல் தான். இந்த 3 ஃபேஸுக்கான கலர் கோடிங் இதுதான், ரெட்டு, எல்லோ, ப்ளூ, நியூட்ரல். இந்த எல்லோ கலர் சரியாக டார்க்காக இல்லாதனால நான் உங்களுக்கு ஆரஞ்சு யூஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இது எல்லோ தான். ரெட்டு, எல்லோ, ப்ளூ, நியூட்ரல், இது நாலும் தான் நீங்கள் உலகத்தில் எங்கே போனாலும் எலக்ட்ரிக்கலுடைய பேசிக்ஸ். இது நாலு இல்லாமல் எர்த்திங்கும் சேம் தான். இது எல்லாமே யூனிவர்சல், உலகத்தில் நீங்கள் எங்கே போனாலும் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டாண்டர்ட்ஸ். ஸோ இதை ஏன் ரெட்டு, எல்லோ, ப்ளூன்னு 3 கலரை வச்சு குறிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது மூணுமே வந்து ப்ரைமரி கலர், ரொம்ப டார்க்காக தெரியக்கூடிய கலர்ஸ். கரண்ட் போகிற ஒரு லைனில் இருக்கிற கலர் கொஞ்ச நாளில் மங்கி போச்சுன்னா இது என்ன ஒயர்னு தெரியாமல் மக்கள் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. அதுவும் லைவ் ஒயரை குறிக்கிறதுக்கு டார்க்கான கலர்ஸ் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ரெட் கலரையும் எல்லோ கலரையும் ப்ளூ கலரையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரைமரி கலர்ஸ்னு சொல்லுவாங்க இதெல்லாம். சரி, கலருக்குள்ளெல்லாம் நம்ம அவ்வளோ போக வேண்டாம். இந்த ஃபேஸ் அப்படின்னா என்ன, நியூட்ரல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஃபேஸ் அப்படின்னா இதுதான் லைவ் ஒயர். நம்ம தொட்டா ஷாக் அடிக்கும் இல்லைங்களா, அது இதுதான். இதுதான் உண்மையிலே நம்ம எலக்ட்ரிசிட்டி ஸ்டேஷன்லேருந்து ஜென்ரேட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்டு, எல்லோ, ப்ளூ இந்த மூணுத்தை தான் ஜென்ரேட் பண்ணுவாங்க. இந்த நியூட்ரலுங்கிறது நமக்கு டிரான்ஸ்ஃபார்மரில் கொடுத்து அவுட் வாங்கும்போது நியூட்ரலுங்கிறது கிடைக்கும். சரி, இந்த டீட்டெயிலை நான் உங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போது இந்த 3 ஃபேஸ்னால் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த 3 ஃபேஸ் எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது, இந்த 3 ஃபேஸில் எவ்வளோ வோல்டேஜ் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். போன தடவை சிங்கிள் ஃபேஸ் பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். சிங்கிள் ஃபேஸ் வோல்டேஜ் எவ்வளோங்கிறதே நான் அந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணாமல் விட்டுட்டேன். சிங்கிள் ஃபேஸ் வோல்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 230 வோல்டேஜ். இந்த வோல்டேஜை எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபேஸ்லேயும் ஒரு நியூட்ரல்லையும் நீங்கள் மல்டிமீட்டருடைய 2 ப்ரோபு, ஒரு ப்ரோபு ஃபேஸ்லேயும் ஒன்றுத்த நியூட்ரல்லையும் வச்சிங்கன்னாக்கா அதுதான் single phase current. Single phase current, sorry, single phase voltage. இந்த சிங்கிள் ஃபேஸ் வோல்டேஜ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 230 வோல்ட் இருக்கும். இதுவே நீங்கள் ஒரு ஃபேஸுக்கும் இன்னொரு ஃபேஸுக்கும் வச்சு பார்த்தீங்கன்னா 440 வோல்ட் இருக்கும். நீங்கள் ரெட்டு பிளாக் எது ரெட்டுக்கும் பிளாக்கும் வச்சாலும் 230 தான் காட்டும், எல்லோக்கும் பிளாக்கும் வச்சாலும் 230 தான், ப்ளூக்கும் பிளாக்கும் வச்சாலும் 230 தான். சிங்கிள் ஃபேஸுங்கிறது ஒன்றுமே இல்லை. இந்த 3 ஃபேஸ்லேருந்து ஒரு ஃபேஸையும் ஒரு நியூட்ரலையும் எடுத்து உங்களுக்கு லைன் கொடுக்கறது தான் சிங்கிள் ஃபேஸ் லைன்.
ஸோ சிங்கிள் ஃபேஸுடைய வோல்டேஜ் வந்து 230, த்ரீ ஃபேஸுடைய வோல்டேஜ் வந்து 440. த்ரீ ஃபேஸுடைய வோல்டேஜை நம்ம அளக்கிறதுக்கு இந்த மூணுத்துலேயும் வச்சு பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. அப்படி செக் பண்ண மாட்டாங்க. த்ரீ ஃபேஸ் லைன் அப்படின்னாவே இந்த ரெண்டுத்துக்கும் பார்ப்பாங்க, இந்த ரெண்டுத்துக்கும் பார்ப்பாங்க, அப்புறம் இந்த ரெண்டுத்துக்கும் பார்ப்பாங்க. Red yellow, red blue, yellow blue அந்த மாதிரி தான் செக் பண்ணுவாங்க. எப்படி செக் பண்ணாலும் கிட்டத்தட்ட 440 அரௌண்ட் 440 வரணும் உங்களுக்கு. ஸோ அப்படி வந்துச்சுன்னா வோல்டேஜ் ஹெல்த்தியாக இருக்குன்னு அர்த்தம். அதே போல் சிங்கிள் ஃபேஸ் எதுலேருந்து ரெட்டுலேருந்து பிளாக்கு பார்த்தாலும் சரி, எல்லோலேருந்து பிளாக்கு பார்த்தாலும் சரி, ப்ளூலேருந்து பிளாக்கு பார்த்தாலும் சரி, 230 வோல்ட் உங்களுக்கு வரணும். அதுதான் சிங்கிள் ஃபேஸ் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கான அர்த்தம். ஸோ இப்போ நம்ம பூமியிலேருந்து அடித்து நம்ம எர்த்திங் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? இந்த எர்த்திங் ஹெல்த்தியாக இருக்கா, நமக்கு எர்த்திங் கிடைக்குதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும்னா எர்த்திங்க்கும் ஃபேஸ்க்கும் நம்ம வச்சு பார்த்தோம்னா எந்த ஃபேஸாக இருந்தாலும் சரி, ஃபேஸ்லேயும் எர்த்துலேயும் நம்ம மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணும்போது 230 வோல்ட் காட்டணும், அரௌண்ட் 230. அது எந்த அளவுக்கு வோல்டேஜ் கம்மியாக காட்டுதோ அந்த அளவுக்கு எர்த்திங் வீக்காக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த வீடியோவில் த்ரீ ஃபேஸ்னால் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோ எதை பற்றி போடணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தான் சொல்லணும். Thank you.